Make India great again यानी मिगा। जब अमेरिका और भारत साथ मिलकर काम करते हैं यानी मागा, मागा प्लस मिगा तब बन जाता है मेगा पार्टनरशिप फॉर प्रॉस्पेरिटी।
மகா மிகா மெகா கூட்டணியை உருவாக்கிய Modi Trump அமெரிக்கா பயணத்தில் என்னவெல்லாம் சாதித்தார் Modi? அமெரிக்க அதிபர் Trump மற்றும் இந்திய பிரதமர் Modi சந்திப்பை தொடர்ந்து இருநாட்டு உறவில் புதிய சூத்திரம் உருவாகியுள்ளது. இந்திய அமெரிக்கா வளர்ச்சிக்காக மெகா கூட்டணி உருவாக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் Modi தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் Trump, இந்திய பிரதமர் Modi இருவரும் தங்களது சந்திப்புக்கு பின்னர் புதிய சூத்திரத்தை கையில் எடுத்துள்ளனர். எம்ஏஜிஏ அதாவது மீண்டும் அமெரிக்காவை சிறந்தது ஆக்குங்கள் என்பதாகும். India குறித்து குறிப்பிடுகையில் மிகா அதாவது India வை மீண்டும் சிறப்பானதாக ஆக்குங்கள் என்பதாகும். இரண்டு நாட்டு தலைவர்களும் இணைந்து மெகா கூட்டணியை உருவாக்கியுள்ளனர். இதைத்தான் பிரதமர் Modi யும் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். அதிபர் Trump அடிக்கடி மகா குறித்து பேசி வருகிறார். India வில் நாம் விக்சித் பாரத் குறித்து பேசி வருகிறோம். அமெரிக்காவின் மொழியில் அது மிகா என்று கூறப்படுகிறது. India அமெரிக்காவின் வளர்ச்சிக்கு இரண்டு நாடுகளும் இணைந்து மெகா கூட்டணியை அமைந்துள்ளது என்று பிரதமர் Modi பதிவிட்டுள்ளார். வாஷிங்டனில் இருக்கும் ஓவல் அலுவலகத்திற்கு வியாழக்கிழமை நுழைந்த பிரதமர் Modi யை கட்டியணைத்துக் கொண்ட அமெரிக்க அதிபர் Donald Trump great friend, terrific man என்று Modi யை Trump அழைத்தார். இதைத் தொடர்ந்து அவர்கள் பல்வேறு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டனர். இரு நாடுகளுக்கும் இடையே பல துறைகளில் கையெழுத்துக்கள் ஏற்பட்டது. வர்த்தகத்தை தவிர பாதுகாப்பு, எரிசக்தி மற்றும் புவிசார் அரசியல் ஒத்துழைப்பை ஆகியவற்றில் முக்கிய ஒப்பந்தங்களை கையெழுத்தாகின. இது India அமெரிக்கா கூட்டாண்மையை மேலும் வலுப்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் இருதரப்பு வர்த்தக இலக்கை ஐநூறு பில்லியன் டாலர் இலக்காக கொள்வது சந்திப்பின் முக்கிய அம்சமாகும். இரு நாடுகளும் கூட்டு மேம்பாடு, உற்பத்தி மற்றும் தொழில்நுட்ப பரிமாற்றத்திற்கு உறுதி பூண்டுள்ளன என்பது பிரதமர் Modi வலியுறுத்தினார். India விற்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் ரக ஸ்டெல்த் போர் விமானங்களை விற்பனை செய்வதாக அப்படி அதிபர் Trump அறிவித்தார். இந்த முடிவின் மூலம் ஐந்தாம் தலைமுறை விமானங்கள் இயங்கும் நாடுகளின் தேர்ந்தெடுக்கப்பட்ட குழுவில் India வும் சேர்ந்துள்ளது. நாங்கள் India விற்கு ராணுவ விற்பனையை பில்லியன் கணக்கான டாலர்களாக அதிகரித்து வருகிறோம். இது India எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்கள் வாங்குவதற்கு வழிவகுக்கிறது என்றும் Trump கூறினார்.
And today, the Prime Minister and I are announcing a framework to strengthen those ties even further economically, and the U S India Compact for the twenty-first century is a historic initiative that will deepen every aspect of our partnership and our friendship.
Starting this year, we'll be increasing military sales to India by many billions of dollars. We're also
அமெரிக்காவுடனான தனது எரிசக்தி வர்த்தகத்தை India கணிசமாக விரிவுபடுத்த உள்ளது. விரைவில் கொள்முதல் இருபத்தி ஐந்து பில்லியன் டாலர்களாக உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த ஆண்டு நாங்கள் கிட்டத்தட்ட பதினைந்து பில்லியன் டாலர் அமெரிக்கா எரிபொருளை வாங்கினோம். இரு நாடுகளும் வர்த்தக பற்றாக்குறையை சமநிலைப்படுத்த பாடுபடுவதில் இந்த எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்புள்ளது என்று வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.